பொதுவாக நீங்கள் இப்போ இருக்க யங் ஜென்ரேஷன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது விமனுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க? அவங்க ஃப்யூச்சரில் அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கணும், எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாமல் அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்.
ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, ப்ரெக்னன்சிங்கிறது கரெக்டான ஏஜில் வரணும். அதே மாதிரி ஐடியல் வெயிட் இருக்கணும். நீங்கள் கன்சீவ் ஆகும்போது ஐடியல் ஹெல்த் இருக்கணும். Mentally as well as physically கரெக்டான ஹெல்த்தில் இருக்கணும். ஹெல்த் ஃபிட்டாக இருந்து கன்சீவ் ஆனீங்கன்னா அந்த குழந்தையுமே நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பேபியுமே ஹெல்த்தியாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது அந்த 9 மந்த்ஸ் ஃபுல்லாகவே எல்லாருமே வந்து ஒரு ரொம்ப இதாக நினச்சிக்கிறாங்க. நார்மல் ப்ரெக்னென்சியில் கூட அவங்க ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிறது கரெக்டாக மேம்?
ஆக்சுவலாக pregnancy is suppose to be a very active period. அதாவது சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்தால் அஃப்கோர்ஸ் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். அது எப்போ அப்படின்னா, இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி கர்ப்பப்பைக்குள்ளே அந்த நஞ்சுக்கொடி வந்து கர்ப்பப்பையோட வாயில் இம்ப்ளான்ட் ஆகிருக்கிறது, பிளாசண்டா ப்ரீவியான்னு சொல்லுவோம். இல்லை கர்ப்பப்பை வாய் வந்து ரொம்ப ஷார்ட்டாக ஓப்பனாக இருக்கிறது, வீக் யூட்ரஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் இருந்தால் மட்டும்தான் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். அதர்வைஸ் இல்லை கொஞ்சம் ஹை பிபி உள்ளவங்களுக்கு நல்ல ரெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் இல்லாதவங்களுக்கு ரொட்டீன் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஈவன் இன்னும் கூட அதிகமாகவே வாக்கிங்லாம் போக சொல்லுவோம். ஏன்னா இது சுகர் பிபி வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு daily physical activity at least 20 to 30 minutes of normal physical activity, ரொம்ப விகரஸ்லாம் கிடையாது, நார்மல் வாக்கிங் ப்ளஸ் அதுக்கான பெல்விக் எக்ஸசைசஸ் இதெல்லாமே 7th மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லுவோம். ப்ரெக்னன்சி பீரியடில் ரெஸ்ட் எடுத்துகிட்டே தான் இருக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது. ஃபார் that matter அது ரெஸ்ட்டு ரொம்ப எடுத்தோன்னா தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் தான் வரும்.
ஓவர் வெயிட் ஆகும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
இப்போ நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு ரெஸ்ட் தேவைப்படுதுன்னு சொன்னால் மட்டும் எடுத்தா
எடுத்தால் போதும், கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசக்கூடிய கைனகாலஜிஸ்ட், நிறைய ஸ்பெஷலிஸ்ட் வந்து Apollo women and child care ஹாஸ்பிட்டல்னு சொல்லி இப்போது ஸ்பெஷல் ஒரு யூனிட்டாக கேகே நகரில் அப்போலோ ஹாஸ்பிட்டலோட இன்னொரு விங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அங்கே வந்து எக்ஸ்பர்ட்ஸ் நிறையா இருக்கிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு யோசிக்க வேணாம். காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நியூலி மேரிட் கப்புள்ஸாக இருந்தாலும் சரி, உங்களோட கிளாரிஃபிகேஷன்ஸ் ரிகார்டிங் that நீங்கள் வந்து எப்போ வேணாலும் அப்ரோச் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஹெல்த்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஸ்பெஷல் யூனிட்டோட ஸ்பெஷாலிட்டி பற்றி மேம் ஒரு 2 வேர்ட்ஸ் சொல்லுவாங்க.
இதில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இதில் வந்து நம்ம not only obstetrics and gynaecology, gynaec oncology, for example அந்த பெண்களுக்கு வரக்கூடிய கேன்சருக்கான மருத்துவர்கள், பெண்களுக்கு வரக்கூடிய ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவோம். அதாவது நார்மல் ப்ரெக்னன்சி இல்லாமல் அதோடையே சேர்ந்து ஹார்ட் டிசீஸ் இருக்கலாம், கிட்னி டிசீஸ் இருக்கலாம், இல்லை ப்ளீடிங் டிஸார்டர்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரி ஹைலி காம்ப்ளிகேட்டட் ப்ரெக்னன்சி இருக்கிறவங்களுக்குமே ஹை ரிஸ்க் ஆப்ஸ்டெட்டிக் யூனிட்டுன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு யூனிட் இருந்து இன்டென்சிவாக அந்த ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸை மானிட்டர் பண்ணி சேஃபாக டெலிவர் பண்ணக்கூடிய வசதியும் நம்மக்கிட்ட இருக்குது. பெயின்லெஸ் லேபருக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. எபிடியூரல், நேச்சுரல் பெயின்லெஸ் லேபர், அதுதான் வாட்டர் பர்த்து, இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமும் இருக்குது.